தயவு செய்து இப்படிலாம் பண்ணாத, இப்படிலாம் என்கிட்ட பண்ணாத, இப்படிலாம் பண்ணாத, தயவு செய்து இப்படிலாம் பண்ணாத.
நான் வீக்கெண்ட் வீக்கெண்ட் அட்ரஸ் பண்ண
தயவு செய்து இப்படிலாம் ஏய் இங்க பாரு. ஏய் ஏய் ஏய்
ஆரம்பிக்கலாங்களா?
போடா, எல்லாத்தையும் புடிச்சு வீக்கெண்ட்ல சொல்லிட்டு இருக்கிற நீனு.
ఇది ఏంట్రా ఇది? అరే నీ అబ్బా, అరే
என்ன என்னடா எல்லாமே வந்து வீக்கெண்ட்ல சார் கிட்ட இங்க நம்ம பேசினதை அப்படியே வந்து ஒப்பிச்சு வைக்கிறேன்.
என்ன பயந்துட்டியா?
பயமா?
பயந்துட்டா.
டேய், டேய், எனக்கு என்னடா பயம்?
நீ நீ ரொமான்டிக்காவே பேசுற, நீ கேம் நான் சத்தியம் கேட்டேன்,
அது அது வந்து ஒரு கேள்வி தானே? அதுக்கு நீ ஆன்சர் பண்ணியா?
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
நான் வந்து ரொமான்டிக் கேம் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டல, நான் கேட்ட கேள்விக்கு நீ ஆன்சர் பண்ணியா?
எனக்கு
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த
அப்புறம் நம்ம
பேசிட்டே அதான் நீ நல்லா பேசுனியே, உன்னை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுட்ட. ஏன் அதுக்கு என்ன- என்ன சொன்ன? சிஐடி சிகாமணி.
சிஐடி.
ஓ குரலி வித்தையா?
அந்த ஓட்டு ஓட்டு அஃபெக்ட் ஆயிடும் அப்படிங்கறதுனால நீ அன்னைக்கு உட்கார்ந்து பேசுனியா?
நம்ம
தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
அதனால நீ என்கிட்ட இருந்து வந்து வாக்குமூலம் வாங்கிட்ட.
ஆ ஆமா ஆமா பாரு, எனக்கு
அத அத வந்து தெளிவா
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா எங்க அப்பா.
அதான் சொல்றேன்ல, ஒரு சில விஷயங்களை என்னால இங்க பேசவே முடியாது. அது உனக்காக தான் நான் வந்து பேசாம இருக்கிறேன்.
உறுதி உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அண்ணா மீது ஆணையாக. போதுமா?
அப்ப மறுபடியும் சண்டை தான் பாரு. அப்ப நான் பேச மாட்டேன் பாரு.
இங்க பாரு, நீ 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 விட்டுரு.
நான் சத்தியமா நான் வாக்குமூலம் தான் வாங்கினேன் பாரு.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
அழுகுறியாடா?
தெரிஞ்சது எனக்கு, அது ஓப்பனா தெரிஞ்சது. And then for you only I said.
அப்ப நான் வந்து உன்னை போட்டு என்ன பண்ணேன்?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும்.
நீ அதை தயவு செய்து ஆரம்பிக்காத, தயவு செய்து ஆரம்பிக்காத.
ஏன் எப்படா வெளிய போவோன்னு
போடா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
நான் நான் போயிடுறேன், அடுத்த எபிசோட்ல நான் போயிடுவேன்.
இன்னைக்கு எப்ப-
Don't worry. அடுத்த எபிசோட்ல நான் போயிடுவேன், don't worry.
என்ன சொல்லணும், இது எப்படி தெரியுமா இருக்குது? அண்ணா நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
ஓகேவா?
நான் வீக்கெண்ட்ல நான் அட்ரஸ் பண்றேன் நான்.
ஏய் தயவு
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
தயவு செய்து இப்படிலாம் பண்ணாத, இப்படிலாம் என்கிட்ட பண்ணாத, இப்படிலாம் பண்ணாத, தயவு செய்து இப்படிலாம் பண்ணாத.
நான் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்றேன்.
தயவு செய்து இப்படிலாம் ஏய் இங்க பாரு.
நான் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணேன்.
ஏய் ஏய் ஏய்
எப்படி சார் போக முடியும்? இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம்
ஓவரா பண்ணாத.
ஏய்.
இங்க பாரு, ஓவரா பண்ணாத, நீ காம் டவுன் பண்ணு.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
உங்க அப்பா இறந்தார்ல, உங்க அப்பா இறந்தார்ல, உங்க அப்பா இறந்தாரா இல்லையா?
நீ அதெல்லாம் ஏன்டா இப்ப பேசுற?
இது ஏலா ஏ அறிவிட்ட பையில கிறுக்கு மெண்டல் பையில நீங்களா?
நீ இப்ப தயவு செய்து வந்து இந்த மாதிரி ஓவரா இந்த டோன்ல எல்லாம் வந்து போகாத. நீ
பண்ணி பையில போயேன், அவ ஒரு லூசு, நீ ஒரு கிறுக்கன்.
தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இரு. நீ நீ தயவு செய்து இதெல்லாம் பேசாத, போ.
Good, very good, good character, good bye.
Calm down.
பாக்குறா.
இங்க பாரு, காம் டவுன். இங்க பாரு, ஓ இங்க பாரு. தயவு செய்து
மக்களே, அதாவது மக்கள் எவ்வளவு அவதிப்படுறார்கள் என்பதை நாம் இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இந்த
தனியா போயிடு, தனியா போயிடு, தனியா போயிடு.
ஏய், ஏய்.
சொல்லிருக்கல, நீ எனக்கு சொல்லிருக்கல, தனியா போயிடு, தனியா போயிடு.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
கூட போடு, அழகா கூலா கூலா இருக்கா.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க.
பேசுறேன், நீ என்னத்த பெருசா கேம் விளாடுற? நீ எல்லாத்தையும் எதா பத்தி புரணி தான் பேசிட்டு இருக்க. பேர்
ரகளைகள் ஆரம்பம், பொம்பளைகளை தொடக்கூடாது, பொருள்களை விடக்கூடாது.
நீ அதை பக்கத்துல இருந்து பாரு, இங்க பாரு.
இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, புரியுதா?
இங்க பாரு, நீ என்னை
டேய் டேய், ஏன்டா அப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி பேசுற?
என்னால வந்து
நீ பேசு, நான் வந்து என்னமோ பண்றேன், ஓகேவா?
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா? நான் தான் சொன்னல பேக் அடிச்சிடான்னு, பேக் அடிச்சிட்டான் பாரு. இவன் தான் ரேமிஸ்டீரியோட.